அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற அக்டோபர் ஒன்பதாம் தேதி நமது தேசிய தலைவர் ஐயா இமானுவேல் சேகரனாருடைய நூற்றாண்டு விழா அரசு விழாவாக பரமக்குடியில் கொண்டாடப்பட உள்ளது. எங்களது நீண்ட நாள் கோரிக்கையை ஏற்று ஐயா இமானுவேல் சேகரனாருடைய பிறந்த நாள் விழாவை அரசு விழாவாகவும் முழு உருவ வெண்கல சிலையுடன் கூடிய மணிமண்டபமும் அமைத்து தந்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கும், துணை முதல்வர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும், தேவேந்திரகுல மக்கள் இயக்கத்தின் நிறுவன தலைவர் குமுளி ராஜ்குமார் பாண்டியன் அவர்கள் சார்பாகவும் நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். தேவேந்திரகுல மக்கள் இயக்கத்தின் பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் அன்பான வேண்டுகோள். ஐயா இமானுவேல் சேகரனாருடைய நூற்றாண்டு விழாவை அனைத்து மாவட்டங்களிலும் அனைத்து பொறுப்பாளர்களும் ஒன்றிணைந்து விழாவை சிறப்பான முறையில் ஐயா நூற்றாண்டு விழாவை ஐயா இமானுவேல் சேகரனாருடைய திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்று தேவேந்திர மக்களின் நிறுவன தலைவர் குமுளியார் அவர்களின் சார்பாகவும் அனைத்து மாநில பொறுப்பாளர்கள் சார்பாகவும் மிக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.